ஹாய், ஹலோ, வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வாங்க பேசலாம். ஆறுமுகம் அண்ணா வாங்க. இனிய இரவு வணக்கம். வா, எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க அவினாஷ் ப்ரோ. ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. அம்மா நலமா? ம், பரவாயில்லை. ஹாய் தனசேகர் ப்ரோ, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாமி ரெடி பண்ணிட்டாங்களா தனசேகர்? கோயிலுக்கு போனீங்களா? அவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? இல்லை. பாலகிருஷ்ணன் சகோ இனிய இரவு வணக்கம். ஹாய், ஹலோ, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் வாங்க. பாசமுடன் பாலகிருஷ்ணன் அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. நேற்று எங்கே போனீங்க? ம், நேற்று எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருந்தோம். சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. பாலகிருஷ்ணன் சகோ சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். ஆறுமுகம் அண்ணா லைவுக்கு வாங்க அண்ணா. திருவிழாலாம் எப்படி நல்லா போயிட்டு இருக்கான்னு கேட்டீங்க. அவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. பாலகிருஷ்ணன் சகோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தனசேகர் ப்ரோ சாமி இன்னைக்கு லேட்டாக வருமா என்ன? மணி பத்தரை மணி ஆகுது இப்பயே. ஐயோ, சார்ஜரே இல்லையா? கடவுளே. எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் நலமா? பாசமுடன் பாலகிருஷ்ணன் கடவுள். இப்போதாங்க வந்து லைவ் வந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகுது. மூணாவது கமெண்ட்டு நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. இப்போ தான் வந்தேன். எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்களுடைய வேலை வந்து நல்லா போயிட்டுருக்கா சொல்லுங்கள். நேற்று ம், நேற்று ஏன் லைவுக்கு வரலன்னா, இல்லை வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
நேற்று கழனிக்கெலாம் போயிட்டு வரவே கொஞ்சம் டயர்டு. அதனால் வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருந்துச்சா. ஐயோ, Image connect continue not image பேசா. அதனால் அதனால தான் லைவ் வர முடியல. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க வெங்கட் மூர்த்தி சகோ வணக்கம். ஹாய் சிஸ்டர் இரவு வணக்கம். ரொம்ப நாளாச்சு பார்த்து. ஆமாம் வாங்க வாங்க வெங்கட் மூர்த்தி சகோ. நீங்களுமே நம்மளோட லைவுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள் வெங்கட் மூர்த்தி ப்ரோ. நம்ம ஊரில் வந்து திருவிழா வந்து நடத்து நடந்துட்டு இருக்கு. ஹாய் ஆகாஷ் ப்ரோ, சாரி வாங்க ஆகாஷ். இனி இரவு வணக்கம் ஆகாஷ். எங்க போற கௌஷிக்? சாரி. எனக்கு பசிக்குது. தனசேகர் ப்ரோ வாங்க, நான் தோசை ஊற்றி தருகிறேன். தனசேகர் ப்ரோ வாங்க, தோசை செஞ்சு தரேன். அவனை என்ன பயமுறுத்துறா? படுத்து காசு அது கௌஷிக் நான் கண்டிப்பா அடிப்பேன் கௌஷிக்க. என்னப்பா? ஆ சரி பண்ணலையே வரேன்னு பயமுத்துறானவா?
படிக்கிற பண்ணி கம்முனு உக்காருங்க. செம்ம தலைவலி வந்துரும் உனக்கு. என்னடா பண்ற நீ? இது உனக்கு தேவையாப்பா? நதிஸ் என்ன வேலை பண்றாரு பாருங்க. நோ சத்தம் கேட்டுச்சுன்னா உத கௌஷிக்.
ஐயப்ப சாமி நான் கனெக்ட் பண்ண முடியும். கனெக்ட்.
லைக் போட்டாச்சு. Thank you so much Avinash bro. பசங்க எல்லாம் நலமா? சேகர் எப்படி இருக்காரு? எல்லாரும் நல்லா இருக்காங்க. சேகர் ப்ரோ தூங்கிட்டு இருக்காரு. சாமி போகும்போது போவார் சேகர் ப்ரோ சாமி கூட. பசங்க மூணு பேரும் வந்து மதியம் தூங்கிட்டாங்க. அதனால தூங்கல இன்னும். சாதம் மீன் குழம்பு. அது ச தோசை பிடிக்கல. அதுக்கு டீ போடு தரவா? பட்டிமன்றம் பாத்தீங்களா? ஃபோனு கீழே வந்துன்னா அம்மா அடிச்சிரும் பாத்துக்க. நிஜமா சொல்லிட்டேன் நான். அப்புறம் சத் அந்த சத்தம் தானே கேட்குங்க, சத்தம் தானே கேட்கும். அப்புறம் எப்படி நான் பேசுறது கேட்கும்? சொல்ல நீ பண்ணாத பட்ட. பட்டிமன்றம் பாத்தீங்களா? இல்லைங்க சாரிங்க, நான் பார்க்கவே இல்லை. மோஸ்ட்லி ப்ரோவோடைய ஃபோனு ப்ரோ கிட்ட தான் இருக்கும். நைட்டு மட்டும்தான் வந்து வீட்டில் இருக்கும். வந்து நைட் டைமில் இப்போ திருவிழான்றதால அதுவுமே வந்து அவர் வச்சுட்டு இருக்கிறதால நான் பார்க்கல. பட்டிமன்றம் சொல்லியிருந்தார் அது அவருமே. இன்னும் பார்க்கல சரியா. நான் பார்க்குறேன் ப்ரோ. நானும் வந்துட்டேன் லைவுக்கு தங்கை. வணக்கம் வணக்கம் வாங்க ஆறுமுகம் அண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம் ஆறுமுகம் அண்ணா. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. திருவிழா வந்து நல்லா போயிடுச்சு ஆறுமுகம் அண்ணா. ஹாய் தேவா செல்லக்குட்டீஸ். அக்கா பட்டில் திட்டாதீங்க அக்கா, ஃபீலிங்கா இருக்கா அக்கா? திட்டல, நான் திட்டல. அப்புறம் சரி, அப்புறம் சேர் மேல பிளாஸ்டிக் can எடுத்துச்சுன்னு மோளம் அடிக்கிறான் ஒருத்தன். ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோன் வச்சுக்கின்னு அவங்க அப்பா ஃபோனில் பாட்டு கேட்டுட்டு இருக்கானுவ. சேட்டை ரொம்ப அதிகம் தேவா. நல்லா இருக்கீங்களா தேவா செல்லக்குட்டி? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. தனசேகர் ப்ரோ நலமா? பசிக்குது பசிக்குது. அப்புறம் நான் சொல்றதையுமே நீங்க கேட்க மாட்டீங்க தனசேகர் ப்ரோ. அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க.
யாரோ பாடுறாங்க இருடா.
ஃபர்ஸ்ட் நீங்க இங்க வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் தங்கை அனுசேகர் அவர்களுக்கு வணக்கம். வணக்கம் அண்ணா வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? ஒர்க் நல்லா போச்சு சொல்லுங்க. இனிய இரவு வணக்கம் அக்கா. எப்படி அக்கா இருக்கீங்க? பட்டி எப்படி இருக்காங்க? பட்டு செல்லக்குட்டி எல்லாமே வந்து நல்லா இருக்காங்க தேவா செல்லக்குட்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. நல்லா போயிட்டு இருக்கா வேலை சொல்லுங்க. உடல் எப்படி இருக்கு சொல்லுங்க தேவா. ஏதோ ஒரு டைம் ஏதோ ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு சொல்லியிருந்தீங்க, சரியாயிடுச்சா? வீட்டில் அனைவரும் நலமா தங்கை? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு என்று? வீட்டில் அனைவருமே நலம். சாதம் சாம்பார் அப்புறம் காலிஃப்ளவர் பொரியல்.
என்னை தங்கை சேகர் ப்ரோ எங்கே? தூங்கிட்டு இருக்காரு அண்ணாவது. சிதம்பரம். ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க. ஃபோனுக்கே வந்துச்சுன்னா. ஹாய் பாண்டி ஜோதி அம்மா வாங்க வணக்கம். அனுமா வணக்கம் வாங்கம்மா. இனிய இரவு வணக்கம் அம்மா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாம்மா? திருவிழா எல்லாம் முடிந்ததா? இன்னும் இருக்கிறதா? இன்னைக்கு தான் வந்து மூணாவது திருவிழாவே அண்ணா. மொத்தம் ஒன்பது நாள் திருவிழா. ஒன்பதாவது நாள் திருவிழா தான் வந்து நெருப்பு திருவிழா. அஞ்சாவது நாள் திருவிழா வந்து பகாசுரன் வந்து வதம் செய்யுது. ஆறாவது நாள் திருவிழா வந்து திரௌபதி அம்மன் வந்து திருக்கல்யாணம். இன்னும் இதுக்கப்புறம் தான் திருவிழாவே ஸ்டார்ட். வீடியோவும் போடவில்லை, லைவும் போடவில்லை. ஆமாம் அண்ணா. இன்னைக்கு மட்டும் பாருங்க, ரெண்டு அண்ணன் துணி எடுத்து போய் இன்னைக்கு சேகர் ப்ரோவும் இல்லை. இல்லைன்னா அவர் கேஸ் பார்க்கறதுக்காக வெளியில போயிட்டு இருந்தாரு. நாங்கள் தான் போய் மாட்டை ஓட்டிட்டு போயிட்டு, அப்பாவுமே வந்து இல்லை, அப்பா கழனிக்கு போயிட்டாரு. அவர் கொல்லியில கொஞ்சம் எள்ளுக்கா பிடுங்க வேண்டியது இருந்தது, எள்ளுக்கா செடி அறுக்க போயிட்டாங்க. நாங்கள் தான் உடனே கழனியில் மாடு கட்டிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஆற்றுல போயிட்டு ஃபஸ்ட்டு பெட்ஷீட்டு, தலைக்காணி உறை எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு அச்சோ ஃபஸ்ட்டு ஒரு நாள் துணி துவச்சிட்டு மறுபடியும் ரெண்டாவது பசங்க துணி எங்கள் துணி எல்லா ட்ரெஸ் துவச்சிட்டு மறுபடியும் எவ்வளோ வேலை தான் இருக்குது அண்ணா. திருவிழா திருவிழா வந்தாவே. ஹாய் அக்கா, ஹாய். ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க ஆகாஷ் வணக்கம். இனிய வணக்கம் ஆகாஷ். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. எல்லாரும் வாசல் பெருக்கிறாங்க. வாசல் பெருக்கிட்டு தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா கோலம்லாம் போடுவாங்க. லைட் செட்லாம் கட்டியிருக்காங்க நம்ம தெருவில் பாருங்க. எல்லா தெருவிலுமே வந்திருக்கும் கலர் கலராக லைட் செட்டிங். நம்ம தெருவிலுமே வந்து நெடுக்குமே ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. எதிர் வீட்டில் சித்தி வந்து வாசல் பெருக்கிட்டு இருக்காங்க. வாசல் பெருக்கிட்டு கோலம் போடுவாங்க. எல்லா தெருவிலுமே வந்து கோலம் போட்டுருவாங்க. கோவிலுக்கு நான் வரலாமா? கண்டிப்பா வாங்க. வரலாம் அவினாஷ் ப்ரோ, கண்டிப்பா வாங்க. என்ன சாமி? என்ன திரௌபதி அம்மன் சாமி. பாண்டி ஜோதிமா ஒன்பது நாள் திருவிழா.
மகாபாரதம் வருது இல்லையா? ஜோதிமா மகாபாரதம் கதை. அந்த கதையில நடக்கிற சம்பவம் தான் வந்து எங்க ஊர்ல வந்து திருவிழாவா நடக்குது. தனசேகர் ப்ரோ இங்க வாங்க. ஹாய் முத்து வாங்க வணக்கம். இனி இரவு வணக்கம். எனக்கு ஒரு கோல்டு மட்டும்தான் இருக்குது அக்கா. கோல்டு மட்டும்தான் இருக்கா? சரியா போயிடும். அதுக்கான டேப்லெட் சாப்பிடுங்க, சரியாயிடும். மற்றபடி உடம்பு நல்லா இருக்கா சொல்லுங்க தேவா செல்லக்குட்டீஸ். எனக்கு பயங்கரமா பசிக்குது. சரி வாங்க, நான் சாதமே வச்சு தரேன் வாங்க. தனசேகர் ப்ரோ நீங்க வீட்டுக்கு வாங்க. ஆமாம் அக்கா, தனசேகர் ப்ரோவுக்கு தமிழ் தெரியாதா? இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியுமா? கேட்டு சொல்லுங்கள் அக்கா ப்ளீஸ். அப்படி இல்லை, அவர் மோஸ்ட்லி வந்து தனசேகர் வந்து அதிகமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்து இங்கிலீஷில் சேட் பண்ணி சேட் பண்ணி.
ஐ பைத்தியம், ஆஃப் பண்ணி தானே இது.
கௌஷிக் என்ன பேசுற நீ? எதுக்கு அவனை பைத்தியம் சொல்றேன்னா?
ஆஃப் பண்ணி இருக்குது, ஆன் பண்றான், ஆஃப் பண்றான், ஆன் பண்றான்.
அது சார்ஜர் ஏறுது கௌஷிக்.
ஆஃப் பண்ணிட்டா?
ஆஃப் பண்ணு, மிஷின் ஆஃப் பண்ணு. அது ஏன் லைட் எரியுது தெரியுமா? அது சார்ஜர் போட்டிருக்கான்.
ஆ, சார்ஜ்
அவன் தெரியல, தம்பிக்கு தெரியல சொல்லான்டா. அது திட்டு அவனை திட்டுறா.
போ, அங்க உட்காரு. இங்க உட்காரா.
ஏய் என்ன மிரட்டுற அவனை? யாரு? மைக்கா? யார் சொல்லிட்டா?
இல்ல
ஆ சொல்லுவான் அவன்.
இல்ல இல்ல,
கோலம் போடுறாங்க ஆயா.
சும்மாடா, அது சும்மாடா. சாமி நிஜமாலுமே நின்னுதான் இருக்குது.
நம்மளே போகலாம் நம்ம வாசல்ல. பேசி முடிச்சுட்டு அம்மா பேசி முடிச்சுட்டு நம்ம வாசல் த தண்ணி தண்ணி தெளிச்சு பெருக்கிட்டு கோலம் போட்டு போடலாம். சாமி லேட்டாக தான் வரும் வா.
கோவத்துல ஓடுற மாதிரி.
சாமியே நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று வரும்.
ஐ,
நம்ம அதை காட்டி வாசல்ல கோலம். ஆ
நான் ஆஃப் பண்றேன்.
எனக்கு ஆ ம் ம் ஹாய் சமி ஃப்ரெண்ட் வாங்க வணக்கம். இனி இரவு வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து விழுப்புரங்க. நீங்கள் எங்கே பேசுறது சொல்லுங்கள். பாண்டி ஜோதியம்மா நீ கோலம் போடலையான்னு. ம் நான் போடுவேன் பாண்டி ஜோதியம்மா. நான் வந்து சீக்கிரமாக போட்டு முடிச்சிடுவேன் கோலம். அந்த சித்தி வந்து கொஞ்சம் போடுறதுக்கு அவங்க போடுறதுக்கு டைம் ஆகும் கோலம் போடுறதுக்கு. நம்ம வாசலில் நான் வந்து சீக்கிரமாகவே கோலம் போட்டுருவேன். நம்மளுக்கு அச்சு வச்சுலாம் போடவே தெரியாது. அச்சு இல்லாமல் பூக்கோலம் தான் போடுவேன். சீக்கிரமாக போட்டுருவேன். ஆனால் நல்லா போடுவேன் ஜோதிமா.
டிஎன் டிஆர்எஸ் லவ். அக்கா எப்படி இருக்கீங்க? ம். ஆற்காட்டு தம்பியா? பால் டிரைவர் தம்பியா? அப்படிதான் இருக்கு ஐடி பேர் பார்த்தா. சரியா ஞாபகம் இல்லை. அக்கா எப்படி இருக்கீங்க? அப்போ அக்கா எப்படி இருக்கு? என்ன அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா சொல்லி நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அக்கோ என்ன எங்க தம்பி தனசேகர் கூப்பிடுற மாதிரி இருக்கே. சாப்பிட்டாச்சு சாமி ஃப்ரெண்ட். நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. அக்கா தனசேகர் மட்டும் சாப்பிட சொல்லுவீங்களா? என்ன சாப்பிட சொல்ல மாட்டீங்களா? அப்படி இல்லை தேவா செல்லக்குட்டீஸ், நீங்க வந்து ரொம்ப தூரத்துல இருக்கீங்க. தனசேகர் வந்து நம்ம ஊர்லயே இருக்காரு. அவர் வந்து சாப்பிடல பிறகு இன்னும். அதனால தான் வந்து சாப்பிட வா தம்பி, சாப்பிடுங்க தம்பி சொன்னேன். அக்கோ அக்கா அக்கா பேர் மட்டும் எனக்கு சரியா ஞாபகத்துல இல்லை என்ன தம்பின்னு. ஆனா வந்து ஆற்காடு தான் நினைக்கிறேன் நீங்க தம்பி. ஹாய் மகேஷ் சிஸ்டர், வாங்க வணக்கம். ஹாய் சகோதரி வணக்கம். சாப்பிட்டாச்சு? வணக்கம் வணக்கம் மகேஷ் சிஸ்டர் வாங்க. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா என்ன சொல்லுங்க. மில்க் மேன் வாவ், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். எங்க இருக்கீங்க? சென்னையில இருக்கீங்களா இல்ல வந்துட்டீங்களா? ஊருக்கு வந்துட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா தம்பி? ஒர்க் நல்லா போயிட்டு இருக்கா சொல்லுங்க. நம்ம ஊர்ல வந்து திருவிழா. மகேஷ் சிஸ்டர் நேற்று லைவ் போடவில்லையா சகோதரி? போடல மகேஷ் சிஸ்டர், கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததால போட முடியல லைவ். லைவுக்கு வரலாம் இன்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தாலுமே வந்து நேற்று நம்ம சின்ன தம்பி என்ன பண்ணியிருக்காரு, நிறைய வந்து பொம்மை வீடியோலாம் எடுத்துருக்கவே நான் ஃபுல்லாக டவுன்லோடு கொடுத்துட்டாரு போல. ஃபுல்லாக ஃபுல்லாக டவுன்லோடு கொடுக்கவே அதை நெட்டை ஆன் பண்ணவே ஃபுல்லாக டவுன்லோட் ஆகி லாஸ்ட்டில் வந்து நெட் பேக்கேஜே சுத்தமாக இல்லை. கமெண்ட்ஸ் எடுத்து பார்க்க கூட நெட் பேக்கேஜ் இல்லை. அக்கா ஆமாம். ம் ஓகே, நல்லா இருக்கேப்பா. சாப்பிட்டே சொல்லுங்கள். ஆகாஷ் ப்ரோ, டுமாரோ நான் உங் உங்கள் ஊருக்கு வரேன் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே, வாங்க, கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக வாங்க ஆகாஷ் ப்ரோ. வாங்க. யார் வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்க பேரு சொல்லுங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். உங் அவங்களுக்கு ம் சாரி, உங்களுக்கு தெரியாது இல்லையா நான் எங்க எப்படின்னு. நீங்க வந்து எங்க ஊர்ல நீங்க யார் வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. கோலம் போட்ட பிறகு எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க. நோ. கூடலூர் அக்கா, கூடலூரா? சாரிப்பா, ஆற்காடா கூடலூரா இல்லை ஆயந்தூரா தெரியல. ஆனால் ஆற்காடுன்ற ஞாபகம் இருந்துச்சுப்பா, அதனால தான். சரிப்பா, சென்னையில் தானே இருக்கீங்க நீங்க?
இப்போதான் லைவுக்கு வந்தீங்களா? நம்ம லைவ் வந்து இருபத்தி ஒரு நிமிஷம் ஆகுது மகேஷ் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சாரி, நான் வந்து லைவுக்கு வரலன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். என்ன தனசேகர் ப்ரோ? திருப்புவனா? ஹாய், ஹலோ, வணக்கம் சிஸ்டர். வாங்க திருப்புவனா சிஸ்டர். ஊருக்கு வந்திருக்கீங்களா திருவிழாக்கு? ஏன்னா அந்த பக்கம் ஆள் உங்களை பார்க்கவே இல்லை. ஊருக்கு வந்திருக்கீங்களா என்ன? ஆமாம் அக்கா, சென்னையில தான் இருக்கேன் அக்கா. ஓகே ஓகே, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. தேடிக்கொண்டே இருந்தேன். அப்படியா? சாரி சிஸ்டர், மன்னிச்சிடுங்க சிஸ்டர். அம்மா எப்படி இருக்காங்க சொல்லுங்க. ம் ஓரளவுக்கு பரவாயில்ல அவினாஷ் ப்ரோ. ம் ஓரளவுக்கு மொதக்கு இப்போ கொஞ்சம் வலி கொஞ்சம் கம்மியா இருக்கு. கொஞ்சம் ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிக்கிறாங்க நடக்கிறாங்க. அந்த டேப்லெட் சாப்பிடவே கொஞ்சம் வலி கம்மியா இருக்கு. கொஞ்சமும் வந்து வீக்கமும் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. கால் கைலாம். இந்த வாரம் வர சொல்லியிருக்காங்க. ஃபுல் ஸ்கேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டேப்லெட்லாம் தர சொல்லிட்டு எட்டு போனால் தான் தெரியும். ஃபுல் ஸ்கேன் பண்ணால் தான் தெரியும் என்ன எப்படி இருக்காங்கன்னு. ஏதாவது ப்ராப்ளமானா. ஹாய், ஹலோ, வாங்க பாட்ஷா டைலர் வட மருதூர் தானே? ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வந்து. பாட்ஷா டைலர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வடமதுரை. ம் எஸ், வடமதுரை. ஹாய் அண்ணியாரே. ம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறியா அண்ணியாரே? அண்ணா எல்லாருமே வந்து நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. இனிய இரவு வணக்கம். ஏன் ரொம்ப நாள் லைவுக்கு வரல சொல்லுங்க. நான் தூங்க போறேன் அக்கா, bye. Okay, thank you so much bro. நீங்க லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கவனமாகவும் பார்த்து பத்திரமா வந்து வேலை செய்யுங்க. ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா லைவுக்கு வாங்க. பாய். கால். ஐயோ பேட்டரி லோ, அவ்வளோதான். கோலத்தை போட்டோ எடுத்து அனுப்பவும். கண்டிப்பா கண்டிப்பா அவினாஷ் ப்ரோ. சிதம்பரம் பக்கம், சிதம்பரம் பக்கமா? Okay, super super. நீங்க சிதம்பரம் பக்கமா? மகேஷ் சிஸ்டர் சாப்பிட்டேன் சகோதரி. நான் வேணா லைவ் இந்த ஃபோன்ல கட் பண்ணிட்டு ப்ரோவோடைய ஃபோன்ல லைவுக்கு வரவா? ஏன்னா வந்து சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோவாயிடுச்சு. ஒன்பது பர்சன்டேஜ் தான் இருக்கு சார்ஜர். சாப்பிட்டேன் சகோதரி. இட்லி தேங்காய் சட்னி. நான் கேட்டேன்னு சொல்லுங்க அம்மாவை. கண்டிப்பா நான் வந்து உங்களுக்காக ஒரு வீடியோவை போடலான்னு நினைச்சேன் நானு. அம்மா ஏன்பா அம்மா கை கால்லாம் வீங்கிருக்கு இல்லையா, அதை வந்து வீடியோவா வந்து உங்ககிட்ட சொல்ற மாதிரி இல்லை, அது வேற போட்டா கஷ்டமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அம்மா கை கால்லாம் வீங்கிறது வேற நம்ம வீடியோவா போட்டா, அதனால வேணாம் அப்படின்ற மாதிரி விட்டேன். நினைச்சேன் ம் எடுக்கலான்னு சொல்லிட்டோம். அம்மாவை நான் கேட்டதாக சொல்லுங்க. கண்டிப்பா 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 சொல்றேன். Bye bye bye. Okay bye.
உண்மையிலுமே நான் வந்து நினச்சேன் மகேஷ் சிஸ்டர், உங்ககிட்ட அம்மா வந்து காமிக்க முடியாது. சரி நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் வீடியோவை கூட எடுத்து இந்த மாதிரி அம்மா கை காலெல்லாம் வீங்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களுக்காக வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம்னு நினச்சேன் தான் நான். ஆனாலுமே ஆனாலுமே வந்து அம்மா அப்படி இருக்கும்போது வந்து கஷ்டமாக இருந்துச்சு அந்த வீடியோ எடுத்து போடுறது. இப்போ ஏதோ கொஞ்சம் பரவாயில்லை. ஹாய் வாங்க செல்வம் ப்ரோ வாங்க. அன்புள்ள அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. நான் வந்து இந்த லைவ் வந்து கட் பண்ணிட்டு மறுபடியும் ப்ரோவோடைய நதீஷ் தலை வலிக்குதுமா சத்தம். நான் ப்ரோவோடைய ஃபோனில் வந்து லைவுக்கு வரேன். கண்டிப்பாக வந்து வாங்க. அம்மாவை நாளைக்கு என்கிட்ட பேச சொல்லுங்க, நான் பேசணும். அப்படியா? சரி, நான் இல்லை நான் இல்லை ப்ரோ ப்ரோ ஃப்ரீயாக இருந்து அவர் அம்மா வீட்டுக்கு வந்தால் தான் நான் வந்து அவருக்கு உங்ககிட்ட பேச சொல்ல முடியும். ப்ரோ ஃப்ரீயாக இருந்தால் அங்கே வந்தாருன்னா சொல்கிறேன் கண்டிப்பாக. நான் அந்த ஃபோனில் நான் சாரி மறுபடியும் ஃபோன் லைவ் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வரேன். நான் சார்ஜ் சுத்தமாக இல்லை.